அதிமுக வேட்பாளர் கருப்பையா அவர்களுக்கு ராட்சச மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு. திருச்சியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் அதிமுக வேட்பாளர் கருப்பையாவுக்கு மேல சிந்தாமணி பகுதியில் அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் இப்ராம்ஷா தலைமையில் பிரம்மாண்ட மாலை அணிவித்து மேளதாளங்கள் இசையுடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பொதுமக்கள் வெற்றி கோஷங்களை எழுப்பி வெற்றி வேட்பாளர் என்று கோஷமிட்டவாறு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், திருச்சி மாவட்ட செயலாளர்கள் குமார், சீனிவாசன், அமைப்பு செயலாளர்கள் ரத்தினவேல், வளர்மதி, மனோகரன், பகுதி கழக செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட பலர்.
பணிக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அமைச்சர் வியந்து பார்க்கிறார். இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்குகளை எண்ணிக் கொடுத்து சொத்து வரி குறைய வேண்டும், அதற்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். மின்சார கட்டணம் குறைய வேண்டும், அதற்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க, இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.
கருப்பையாவிற்கு
இந்த மதிய வேளையிலும் வெயிலை பொருட்படுத்தாது இங்கே பரபரப்பாக எங்கள் மாண்புமிகு அமைச்சர் தலைமையில், அனைத்து மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் தலைமையில் இதோ கருப்பையாவிற்கு ஓட்டு கேட்டு வருகிறோம். பணிவோடு வருகிறோம், பாசத்தோடு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. நமது வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே இரட்டை இலை சின்னத்திலே வாக்கை அள்ளிக் கொடுங்கள் என்று திரு கையெடுத்து கும்பிட்டு நமது வெற்றி வேட்பாளர் கருப்பையா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி கட்டுக்கோப்பிலே இருக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை.